இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பணம் சேமிக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே கடினமான ஒரு விஷயமாயிருச்சு. சேமிக்கணும் அப்படின்னா நமக்கு பணம் விரயம் ஆகாம இருக்கணும். பணம் விரயம் ஏன் ஆகுது? பணம் விரயம் ஆகாம இருக்கணும்னா என்ன பரிகாரம் சார் பண்ணலாம்?
ரெண்டாவது, பணமாக கையில் எடுத்து கொடுக்கும்போது உள்ள மன அமைப்பு கொஞ்சம் பயத்தை லைட்டாக ஏற்படுத்தும். ஆசையினாலையும் பயத்தினாலையும் கவலையினாலையும் தான் போகிறாங்க. யாரும் உண்மையான ப ஆமாம் உண்மையான பக்தியில் யாரும் போகலை.
நிம்மதி கிடைக்க மாட்டுது அப்படின்னு.
ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்கிறது கடன் பகை நோய் ஸ்தானம். இந்த ஆறாம் இடவன் ஆறாம் இடத்துக்குடையவன் வலுத்துட்டா, இப்போ ஆறு கூடையவன் லக்னத்தில் உட்கார்ந்தாச்சு அப்படின்னு சொன்னால், அஷ்டமி என்னைக்கு வரக்கூடிய குரு ஹோரை இல்லைன்னா சுக்கிர ஹோரை புதன் ஹோரையில் வந்து அவங்க ஹோரையை கணக்கு பண்ணிட்டோ இல்லை அங்கே வாத்தியார்கிட்ட கேட்டோ ஐயர்கிட்ட கேட்டோ அந்த ஹோரையில் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ ஹோரா லிஸ்ட் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்குது, ஆன்லைனில் பார்க்கலாம். இதில் குரு ஹோரை சுக்கிர ஹோரை புதன் ஹோரையில் வந்து அந்த எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறது. போலியான சுகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரனுக்கு, ஆழமான சுகங்களை அமை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு. ஆக்சுவலாக
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் Dr Bhooshan G Palaniappan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நமக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்மா. THIRUVARUL TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பணம் சேமிக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே கடினமான ஒரு விஷயமாயிருச்சு. சேமிக்கணும் அப்படின்னா நமக்கு பணம் விரயம் ஆகாம இருக்கணும். பணம் விரயம் ஏன் ஆகுது? பணம் விரயம் ஆகாம இருக்கணும்னா என்ன பரிகாரம் சார் பண்ணலாம்?
அதாவது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாகவே இப்போ எல்லாருக்குமே செலவுகள் அதிகம். ஏன்னா நம்ம கூட வந்து ஒரு பத்தாவது கிரகம் சேர்ந்துருக்கு, செல்ஃபோன் ஒன்று. அப்புறம் அதை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது புதுசு புதுசாக ஆர்டரை போடுவோம், நம்மளை அறியாமல் செலவழிப்போம். ரெண்டாவது, பணமாக கையில் எடுத்து கொடுக்கும்போது உள்ள மன அமைப்பு கொஞ்சம் பயத்தை லைட்டாக ஏற்படுத்தும். ஆனால் அந்த டிஜிட்டல் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிறதும் கிரெடிட் கார்டை தேய்க்கிறதும் சுலபமாக ஈஸியாகவே இருக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ நிறைய மன அமைப்புகள் ஃபுல்லாக மாறிடுச்சு.
ம்
ஸோ அந்த டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணும்போது அந்த பெயின் தெரியறதில்ல, கார்டை தேய்க்கும் போதும் பெயின் தெரியறதில்ல, ஈஸியாக எல்லாருமே செலவு பண்ணி கடன் ஆகுறாங்க ஆக்சுவலாக. இன்னொன்று, கடன் வாங்குறது வந்து இப்போ நே மக்களுடைய மன அமைப்பு எப்படின்னா, நிறைய கோயிலுக்கு கூட்டம் போகுதுன்னா ஆசையினாலையும் பயத்தினாலையும் கவலையினாலையும் தான் போகிறாங்க. யாரும் உண்மையான ப ஆமாம் உண்மையான பக்தியில் யாரும் போகலை.
நிம்மதி கிடைக்க மாட்டுது அப்படின்னு.
நம்ம எல்லாத்துக்கும் அத்தனைக்கும் ஜாதகத்தை காரணம் காமிக்கவும் கூடாது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நம்மளும் நம்மளுடைய லெவல் என்னங்கிறத பார்த்துக்கணும். இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணுங்கிற ஆசை இருக்குது. ஸோ ஒரு வா வீடு வாங்கினாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் வாங்குறாங்கன்னா பாஞ்சு லட்சத்தை கொடுத்துட்றாங்க, மிச்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்தை லோன் போடுறாங்க. அப்போ அது யாருடைய வீடு? ஒன்று பேங்க்காரங்க வீடு, இல்லைன்னா ஒரு சொசைட்டியோட வீடு, இல்லைன்னா ஒரு எல்ஐசி இவங்களோட கடனில் வாங்குற வீடு. அப்போ அது யாரோட வீடுன்னா அவங்க வீடு தான், இவங்க வீடு இல்லை.
அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு இருபது லட்ச ரூபா காரை வாங்கினா அந்த கார் பேங்க்காரங்களோட கார் தான், அது இவங்க கார் கிடையாது. இந்த இது முதல்ல யாருக்குமே புரியல. அப்போ அதுக்கு வட்டி நிறையா கட்டும்போது முப்பது லட்சம் வாங்கும்போது முப்பது லட்சம் வட்டி கட்டுறாங்க. இப்போ நான் பேசுகிறது வந்து பொருளாதார சம்மந்தமாகவே இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் இது வந்து ப்ராக்டிக்கலாகவும் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும். இதை மீறி சிலர் கடன் நிறையா வரும். எப்படின்னா திடீர்னு மருத்துவ செலவு வந்துடும். அப்புறம் படிக்கிற செலவில் இவங்க போடுற எஸ்டிமேட் ஒன்றா இருக்கும், கூட இருக்கும். இந்த மாதிரி சில விபத்துக்கள் நடக்கலாம். இந்த மாதிரி எதிர்பாராத செலவுகள் வரதை வந்து கடன் நம்ம சொல்லலாம். உண்மையாக கடனை வந்து ஜாதகம் எதை குறிக்குதுன்னா ஆறாம் இடத்தை குறிக்குது. ருணரோக சத்ரும் ஸ்தானம்னு சொல்கிறது. ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறது கடன் பகை நோய் ஸ்தானம். இந்த ஆறாம் இடவன் ஆறாம் இடத்துக்குடையவன் வலுத்துட்டா, இப்போ ஆறு கூடையவன் லக்னத்தில் உட்கார்ந்தாச்சு அப்படின்னு சொன்னால் கடன் நிறைய ஏற்படுறதுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக ஏதோ ஒரு கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி அஞ்சு குடையன் ஒம்பது குடையன் தனாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டு குடையன் பலமாக இருந்தால் ஆரோக்கியமான கடனாக இருக்கும். எப்படின்னா தொழில் வளர்ச்சிக்காக மேலே மேலே ஓடி எடுத்தோ கடன் எடுத்தோ மேலே மேலே வளர்ந்துட்டே போயிட்டுருப்பாங்க. ஆனால் ஆறு குடை மட்டும் பலமாகி இந்த ஒன்பது ரெண்டாம் இடங்கள்லாம் ரொம்ப பலகீனமாக இருந்தால் தேவையில்லாமல் கடன் அகலக்கால் வச்சோ ஆசைப்பட்டு ஓவராக கடன் ஆகிடுவாங்க. இப்போ இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி போனால் நிறைய விதங்கள் இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு வாஸ்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஆனால் வாஸ்து மட்டுமே ஒரு கடனை ஏற்படுத்திடாது. ஜாதகத்தில் குறைபாடு இருக்கும்போது வாஸ்து குறையாக உள்ள வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. சரி, இப்போ கடன் தீர்றது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய வழிமுறைகள் இருக்குது. நிறைய பேர் சொல்லலாம் நான் ஒரு யந்திரம் தரேன். இப்போ நாங்களும் யந்திரமெல்லாம் கொடுப்போம் பண்ணுவோம் எல்லாம் இருந்தாலும் நிறைய கடன் ஆகிட்டு ஒரு எந்திரத்தை வச்சா சரியாக போய்டும்னு சொல்கிறது வந்து சரியான முறை இல்லை. ஒரு முறை என்ன ஆச்சுன்னா நிறையா கடன் இருக்குன்னு சொல்லும்போது ஒரு பதினாறு வாரம் விளக்கேற்றுங்க, இந்த ஸ்லோகங்களை சொல்லுங்கன்னு சொல்லும்போது ஒரு நாலு வாரம் விளக்கேற்றிட்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். எனக்கு ஒரு இருபது லட்சம் கடன் இருக்குது சார், நாலு வாரம் விளக்கேற்றிட்டு இன்னும் ஒரு நாலு லட்சம் தீரவே இல்லை சார், அப்படியே இருக்குது சார் கடன் அப்படின்னாரு. அவர் என்ன நினச்சிட்டாருன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு விளக்கேற்றணும் ஒரு ஒரு லட்ச ரூபாயா குறையும் அப்படின்னு மனாமைப்புக்கு போயிட்டார். அந்த மாதிரி மனாமைப்புக்கும் போகக்கூடாது ஆக்சுவலாக. சரி, கடன் தீர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஸ்லோகம் இருக்குது. லக்ஷ்மி நரசிம்மருடைய ருண நிவாரண ஸ்தோத்திரம்னு இருக்குது. தேவதாகாரிய சித்தியத்தம்னு ஆரம்பிக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஸ்லோகங்கள் வரும். இதை டெய்லி மூணு முறை படித்தாவும் முறையற்ற கடன்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தேவையில்லாமல் அந்த கடன்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடன் வாங்கிட்டு வாங்கிட்டு ஸ்லோகம் படிச்சுட்டு இருக்கக்கூடாது. உண்மையிலே கடன் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஸ்லோகம் வந்து கை மேலே கண்டிப்பாக பலன் வந்து கொடுக்கும். அடுத்தது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு. பைரவருடைய வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வடைமாலை சாத்தலாம். நிறைய இடத்துல அந்த வடைமாலை சாத்தக்கூடிய முறை இல்லாமல் இருக்குது. நிறைய பேர் பூசணிக்காய் கட் பண்ணி விளக்கேற்றுவாங்க. அது கூட தேவையே கிடையாது ஆக்சுவலாக. அதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல ஒரு எலுமிச்சம்பழ மாலை வந்து பைரவருக்கு சாத்துறது அஷ்டமி அன்னைக்கு. அஷ்டமி அன்னைக்கு வரக்கூடிய குருஹோரை, இல்லைன்னா சுக்கிர ஹோரை புதன் ஹோரையில் வந்து அவங்க ஹோரையை கணக்கு பண்ணிட்டோ இல்லை அங்கே வாத்தியார்கிட்ட கேட்டோ ஐயர்கிட்ட கேட்டோ அந்த ஹோரையில் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ ஹோரா லிஸ்ட் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்குது, ஆன்லைனில் பார்க்கலாம். இதில் குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரையில் வந்து அந்த எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறது. அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் நெய் கலந்த தீபம் ஏற்றுறது. எத்தனை தீபங்கள் ஏற்றுறேன்னா மூணு தீபம், ஆறு தீபம், ஒன்பது தீபம் அப்படி ஏற்றலாம். அது இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றும் பொழுது அதில் ஒரு நாலஞ்சு சொட்டு வந்து தேன் விட்டுட்டு விளக்கேற்றுறது கடன் தீர்றதுக்கு வந்து நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். ரெகுலராக வீட்டில் வந்து நெய் தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றுறது வந்து லக்ஷ்மி கடாட்சம். லக்ஷ்மி கடா லக்ஷ்மி வந்தால் தான் கடனை தீர்க்க முடியும். இல்லை குபேரனுடைய அருள் முழுமையாக முழுமையாக நமக்கு வேணும் ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து வீண் செலவுகள். நீங்கள் சொல்கிறீங்களா, இப்போ வீண் செலவுகள்னால தானே கடன் ஏற்படுது. திடீர்னு உடம்பு சரியில்லாமல் வந்துச்சு, டெஸ்ட்டுன்னு செலவழிக்கிறோம், அப்புறம் ட்ரீட்மெண்ட் செலவழிக்கிறோம், இதுக்காக ஒரு கடனை வாங்குகிறோம், இன்சூரன்ஸ் போடாமல் வச்சுருப்போம். ரெண்டு விதமான கருத்துக்கள் ஒன்று இந்த இன்சூரன்ஸை பற்றி சொல்லும் பொழுது. இன்சூரன்ஸ் போட்டு வச்சுட்டா உங்களுக்கு தொல்லையே வராதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு சாரார் கருத்து இருக்குது. ஒரு சிலர் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிங்கன்னா ஒத்தது ஒத்தது இருக்கும், அதனால் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்கிறது. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் நடைமுறையில் பார்த்தது, ஒரு இன்சூரன்ஸ் பாதுகாப்புக்காக போட்டு வச்சுட்டா உங்களுக்கு வீண் செலவு வராது. ஏன்னா அது மூலமாக உங்களுக்கு வீண் செலவு ஏற்பட வாய்ப்பு இல்லைல்ல.
ஆமா.
அப்போ நல்ல அரசு சார்ந்த நிறுவனங்களில் போட்டு வச்சுக்கணும். அதையும் நம்ம சொல்லணும் கண்டிப்பாக.
ம்.
ஆலோசனை சொல்லும்போது கரெக்டான விஷயத்தையும் சொல்லணும். அதனால் அது ஒன்று செய்யலாம். இப்போ நம்ம சொல்லிட்டோம் பைரவருடைய வழிபாடு, அப்புறம் ருண நிவாரணத்துக்காக ஸ்தோத்திரம் சொல்லிட்டோம். மகாலட்சுமியோட மூலமந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்ஹவாகினி சுவாகா. வீட்டில் வந்து நல்லா ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வீடு வந்து நல்லா மணமாக இருக்கணும். வாசனாதி திரவியங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் ஏற்படும். அதுக்காக நிறைய செலவழித்து வாசனா திரவியங்கள் பண்ணணுங்க அவசியம் இல்லை. உடனே பொண்ணுங்க நான் ரெண்டாயிரத்துக்கு வாங்கினேன், ஜவ்வாது ஐயாயிரத்துக்கு வாங்கினேன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்க எளிமையான விஷயம் ஊதுபத்தி ஏற்றுறது, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி ஏலக்காயோட கலந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறுலேருந்து ஒம்பது இல்லை நைட் எட்டு மணிக்கு மேலே விளக்கேற்றி வச்சுட்டு மகாலட்சுமியோட மூலமந்திரம் ஈஸியாக கிடைக்கிது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீமை மகாலட்சுமி கமலதாரணி சிம்மவாயினி சுவாகான்ட்டு ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் எண்ண ஆரம்பித்தோம்னா நம்ம கவனம் ஃபுல்லாக எண்ணிக்கையில் போயிடும். அதனால் எண்ணிக்கை எண்ணிக்கை வேண்டாம். ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம். இறை வந்து ஒன்று எண்ணி பார்க்க போகல, எத்தனை வாட்டி சொன்னா இவன் இவனுக்கு இவ்வளோ காசு கொடுப்போம், இவன் குறைச்சி சொல்லியிருக்கான் அவனுக்கு குறைச்சி கொடுப்போம், அப்படிலாம் பண்ண போகிறதில்ல. தாழம்பு போன்ற பூக்கள் கிடச்சிதுன்னா அதை பயன்படுத்தலாம். மல்லி வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தி மகாலட்சுமியோட மூல மந்திரம், மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் ஓம் பிரகிருதை நமக விகிருதை நமக வித்யாய நமக சர்வ பூதகித பிரதாய நமகன்னு வரும். மகாலட்சுமியோட நூற்றி எட்டு விதமான பேர் தான் அஷ்டோத்திரம்ங்கிறது. ஆயிரத்தெட்டு சொன்னால் சகஸ்ரநாமம் அது. அதை சொல்லி மகாலட்சுமியோட அர்ச்சனை பண்ணுறது. இதெல்லாம் பண்ணாவே வீட்டில் வந்து மயிலிறகு வச்சாலுமே வந்து கடன் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூஜை அறையில் ஒரு மயிலிறகு வைக்கிறது.
நான் இந்த வாஸ்துல உள்ளதையும் கலந்து தான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து தென்மேற்கு பகுதியில் ஒரு பவுலில் வந்து கல் உப்பு கொட்டி வைக்கிறது.
தென்மேற்கு பகுதியில.
தென்மேற்கு பகுதியில் சவுத் வெஸ்ட்டில் வந்து ஏதோ ஒரு பகுதி, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் போய் முட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஒரு சவுத்தை வந்து ஒரு மூணு பாகமாக பிரிச்சிங்கன்னா ஒரு பாகம் சவுத் வெஸ்ட் வரும். நாலு பாகமாக பிரிக்கணும், மூணு பாகம் எளிமையாக சொல்லலாம்.
ம்.
அந்த மூணாவது பாகத்தில் தென்மேற்கு பகுதியில் ஒரு கல் கல் உப்பு வந்து பவுலில் வச்சுட்டு ஒரு பத்து நாள் கழித்து அந்த உப்பு எடுத்து தண்ணியில் கலந்துட்டு கிணத்துலையோ இல்லை எங்கே தண்ணி நீர்நிலைகள் வைக்கலாம், இல்லை தனியாக சேர்த்து வச்சு பீச்சுக்கு போகும்போது கூட போட்டு வரலாம். உப்போடு உப்பு கலக்கட்டும், நல்லதில்லை, நல்லது ஒன்றும் கெடுதில்லை. அடுத்தது வேறு புது உப்பு வைக்கிறது. அப்போ விரயம் வந்து வீண் விரயங்கள் குறையும். தேவையில்லாத வீண் செலவு, ஒரு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகிறது, ஒரு இன்வெர்டர் ரிப்பேர் ஆகிறது, ஒரு மிக்சி ரிப்பேர் ஆகிறது, ஒரு டிவி ரிப்பேர் ஆகிறது, வாஷிங் மிஷின், டிஷ் வாஷர், இப்படி ரிப்பேர் ஆகிற செலவுகள், வீண் விரயங்கள், தேவையில்லாமல் யார்ட்ட ஏமாற்றப்படுதல், அர்த்தமில்லாத பொருட்களை வாங்கி ஏமாறுறது, இந்த மாதிரி மன அமைப்புகளை தென்மேற்குள்ள உப்பு மாற்றும். சரி, இது வந்து ஒரு பெரிய ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு சரியாக வருமானா அது கொஞ்சம் ஜாஸ்தியான உப்பும் அது தென்மேற்கு பகுதி முழுக்கமே ஒரு ரெண்டு மூணு இடத்துல உப்பு வைக்கும்போது அந்த செலவுகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுபோல் எளிய பரிகாரங்களை பயன்படுத்தியே நம்ம வந்து இதை குறைச்சிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நவகிரகத்தில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் மேஷ லக்னம் அப்படின்னா பன்னெண்டு கூடையவன் வந்து குரு, ரிஷப லக்னம்னா பன்னெண்டு கூடையவன் வந்து செவ்வாய், மிதுன லக்னம் அப்படின்னா பன்னெண்டு கூடையவன் வந்து சுக்கிரன். ஸோ அப்போனா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ப மிதுன லக்னமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றுறது. அதே மாதிரி வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு யார் மேஷ லக்னக்காரங்க வியாழக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றுறது. அன்னைக்கு அந்த மாதிரி நாட்களில் நவகிரகத்தில் போயிட்டு குருவுக்கு முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் ரெண்டு விளக்கு, குரு பகவானை மனசில் நினச்சிட்டு கரெக்டாக குருவிட்ட போய் ஏற்ற முடியாது, அங்கே மருந்து சாத்தியிருப்பாங்க, அந்த மருந்து அசைவை ஏற்படுத்தும். எல்லா கோயிலும் இப்போ அதனால் ஏற்ற விடுறதில்ல. விளக்கேற்றுறதுக்கும் ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல விளக்க வச்சுட்டு முதல் வாரம் ஒன்று, ரெண்டாவது வாரம் ரெண்டுன்னு பதினாறு வாரம் முடிச்சுட்டு பதினேழாவது வாரம் திரும்ப பதினாறு விளக்கேற்றிட்டு திருப்பி பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டுன்னு முடிக்கும் பொழுது கண்டிப்பாக பெரும்பாலும் கடன் முழுமையாக தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பைரவர் வழிபாடே மிக மிக சால சிறந்தது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நல்ல பலன் தரும். இது எல்லாமே ஃபாலோ பண்ணி நான் சொன்னதெல்லாம் எளிமையான பரிகாரங்கள், அதிகமான பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு கேள்வி வரும், இவ்வளோ செலவழித்து நான் பரிகாரம் பண்ணுறது கடனை தீர்த்துடலாமேன்னு வரும். அதனால நான் எளிமையான விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன் ஆக்சுவலாக.
நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆயிருச்சு. ஃபோன்ல காசு வச்சிருக்கோம். எப்படி போகுது, எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேது. போயிட்டே இருக்கு. அது நிறைய விரை செலவு செலவு தான் ஆகுது. இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சுக்கிரன் வந்து வலுப்படுத்தினா மட்டும்தான் இந்த கடன் பிரச்சனையில இருந்து தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது உண்மைதானா?
அதாவது ஒரு வகையில் சரியாக இருந்தாலும் சுக்கிரனை மட்டுமே காரணம் காமிக்க முடியாது. காரணம் என்னென்னா, சுக்கிரன் வந்து அவர் தான் களத்திரக்காரகன், அவர் தான் சுகபோகத்துக்கு அதிபதி. எளிமையான, அதாவது ஒரு போலியான சுகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரனுக்கு, ஆழமான சுகங்களை அமை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு. ஆக்சுவலாக ஆழமான அமைப்பு அது. ஆக்சுவலாக சுக்கிரனை பலப்படுத்தினா மட்டுமே கடன் குறைஞ்சிடும், செலவை குறைச்சிரும்னு சொல்கிறேன்னா, சுக்கிரன் வந்து ஆடம்பர பிரியன். நீங்கள் சுக்கிரன் பலமாக உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா பிராண்டடாக தான் எல்லாமே வாங்குவாங்க. பே ஒரு ஷர்ட் எடுத்தால் பிராண்டடாக போடணும், ஒரு லூயி பிலிப் போடணும், வேன் ஹவுசன் போடணும், இந்தியா டெரைன் போடணும். அதே மாதிரி பார்த்தா இந்த இவங்க ஜ லேடிஸ் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக என்னென்ன இருக்கோ, ரேங்லர் ஜீன்ஸாக என்ன ஏது இப்படி தான் பார்த்து பார்த்து போடுவாங்க. சுக்கிரன் பலமாக இருந்தால் எல்லாம் வசதியாக இருக்கணும், லக்ஸரியான கார் வேணும், லக்ஸரியான வீடு வேணும், லக்ஸரியான ஹோட்டல் ரூம்ஸ் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. சுக்கிரன் மட்டுமே வந்து பணத்தை கொடுத்துரும், சுக்கிரன் மட்டுமே வந்து விரயத்தை குறைச்சிரும்னா இல்லை, செலவை ஜாஸ்தி பண்ணக்கூடிய சுக்கிரன் பலமானவர்கள் தான். ஃபேன்சியாக இருக்கணும், நல்லா அலங்காரம் பண்ணணும், அதிகமாக க்ரீமை யூஸ் பண்ணணும், அதிகமாக மேக்கப் போடணும்னு நினைக்கிறவங்க சுக்கிரன் பலமானவங்க தான். செலவையும் கூட்டுறது சுக்கிரன் தான். ஆக்சுவலாக பார்த்தா சுக்கிரனை பலப்படுத்தினா மட்டும் லட்சுமி கடாட்சம் வந்துடலாம் சொல்ல முடியாது, அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. இப்போ நம்ம வந்து சனியை வந்து நிறைய பேர் அசுப கிரகம்னுறாங்க, அது உண்மைதான். ராகு அசுப கிரகம்ன்றாங்க. ஆனால் ராகு திசையில் கோடிக்கணக்கில் பணத்தை குவிக்கிறவங்க இருக்காங்க, சனி திசையில் கோடிக்கணக்கில் பணத்தை குவிக்கிறவங்க இருக்காங்க. அப்படி பார்த்தா ஒரு வகையில் என்ன தசாநாதன் எங்கே இருக்கார், என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கார், அவர் யோகாதிபதியோட சேர்ந்திருக்காரா, யோகாதிபதி பார்த்துருக்காரா அப்படின்னு தான் அதை முடிவு பண்ண முடியும் ஆக்சுவலாக. ஆனால் ஜாதகம் வந்து எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் யூஸ் ஆகும். எதெல்லாம் செய்யணுங்கிறத விட எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் ரொம்பவே யூஸ் ஆகும். அடுத்த ஒரு தசை வருது, கடனாக போகும்னா அகலக்கால் வைக்காத, இப்போ நீ உன்னுடைய ஆடம்பரத்தை நிறுத்திக்கோ, ஸ்லோ பண்ணிடு அப்படின்னு எச்சரிக்கை பண்ணால் அதை கேட்டு கரெக்டாக நடந்தால் கடனில் மாட்ட வேண்டாம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் குரு ரெண்டும் நல்லா இருந்தாவே, அது மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் பாவி தான், ஆனாலுமே சுக்கிரன் நல்லா இருந்தாவே அவங்க வசதி வாய்ப்புகளோட, வாகனங்களோட, நல்ல லக்ஸரியான வீட்டோட, எப்போவுமே செலவுக்கு பணத்தோட சுகமாக தான் இருப்பாங்க. அதில் மாற்றம் கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் ஒரு கிரகத்தை பலப்படுத்தினா நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறதுலாம் தவறான கருத்து. சில நேரத்தில் எந்த ஒரு கேது திசையில் கூட கோடிக்கணக்கில் பணத்தை குவிக்கிறவங்க, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணம் வர்றதுக்கு, திடீர் லாட்ரி சீட்டில் பணம் விழுக. இங்கே லாட்ரி சீட்டில் தமிழ்நாட்டில், இப்போ கேரளாவில் லாட்ரி சீட்டு இருக்குது, இன்றைக்கி பொள்ளாச்சி கோயம்புத்தூருக்கும் அந்த பார்டரில் போய் வாங்குறவங்க கூட இருக்காங்க. லாட்ரி சீட்டு ஆசை என்ன தூண்டுற எதிர்பாராத ஒரு லேண்டு மூலமாக திடீர் தனயோகம் வர்றதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த கேது திசையில் கூட வரும். அது இருக்கிற இடம் இருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து மிகப்பெரிய பணங்களை அள்ளி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா. இவ்வளவு விஷயம் பதிவு பண்ணீங்க. ஒரு ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு இவர் வந்து அதிகமா கடன் வாங்குவாரு, இவருக்கு அதிகமா விரைய செலவு இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியாது, எந்த மாற்றமுமே கிடையாது. நிச்சயமாக விரைய செலவு இருக்குது, விரயங்கள் வரும், இந்த நோய் வரும், இன்னென்ன நோய் உங்களுக்கு வரலாம். ஓரளவுக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் பண்ணி என்னன்னு கண்டுபிடிக்கிறத ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக உள்ள அஸ்ட்ராலஜி சொல்லிடுவாங்க, இது வரப்போகுது கவனமாக இருங்க அப்படின்னு. அதை பார்த்து பயந்துக்கக்கூடாது, உஷாராக இருக்கலாம். இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு, ஏன்னா ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் மிக மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இப்போ அதை விட்டு போயிடுச்சு. ஒரு காலத்தில் மருத்துவர்கள் ஜோதிடம் பார்த்தாங்க, ஜோதிடர்கள் மருத்துவம் பார்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு முப்பது ஆண்டு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரபலியமான டாக்டர் வடபழனியில் பெரிய ஹாஸ்பிட்டல், அப்போ அதுதான் ஸ்டார் ஹாஸ்பிட்டல். அவர் அடிக்கடி சர்ஜரி பண்ணும்போதெல்லாம் என்கிட்ட கேட்பார். நான் சின்ன பையன் அப்போ என்கிட்ட கேட்பார், இன்றைக்கி இந்த இத்தனை மணிக்கு சர்ஜரி பண்ண போகிறேன் அப்படிம்பாரு. இந்த ஹோரை சரியா, அப்போல்லாம் ஹோரைன்னா என்னன்னு யாருக்கும் தெரியாது, இந்த ஹோரையில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன்னா அவர் வந்து அதை ரொம்ப ஆர்வமாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதுக்கு நான் சொன்னதுனால அவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லலை. என்ன தான் எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் எந்த நேரத்தில் எதை செய்கிறோன்னு இருக்கு இல்லையா, அதை ஃபாலோ பண்ணுவார். அதனால் மருத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தம் உண்டு. என்னென்ன நேரத்தில் உங்களுக்கு கடன் வரும், என்ன மாதிரி கடன் வரலாம், எப்பெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இப்போ கடன் வாங்கலாமா வேண்டாமா, அதே மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி நோய் வரும், இந்த நோய்க்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, பாதுகாப்பாக இருந்துக்கங்க, கவனமாக இருந்துக்கங்கன்னு சொல்கிறதுக்கு ஜாதகம் கண்டிப்பாக உபயோகப்படும்.
அறிவியலும் இதுவும் ஒண்ணு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. இதுல ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, நிறைய பேர் வந்து குழந்தை பிறப்புக்காக இந்த நேரத்துல வந்து குழந்தைய சர்ஜரி பண்ணி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய ஜோதிடர்கள் கிட்ட கேட்டு எடுக்கிறாங்க. அதெல்லாம் சரியான முறைதானா?
கண்டிப்பாக தவறான முறைமா அது. எங்களை பொறுத்தவரை நாங்கள் வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மாதிரி டைம் குறித்தோம். ஆனால் அதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே கன்னி குடம் உடஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. உடஞ்சி குழந்தை பிறந்துருச்சு. ஸோ அந்த நேரத்தை வந்து எடுக்க முடியல. ரெண்டாவது, இப்போ நீங்கள் இந்த மாதம் வச்சுக்கோங்களேன், இந்த மாதத்தில் நீங்கள் இப்போ நம்ம வந்து ஜூனில் இருக்கோம். இப்போ இந்த ஃபிஃப்டீன்த்துக்கு முன்னாடி இந்த பதினஞ்சு நாளில் பிறந்த குழந்தை எல்லாத்துக்கும் பாலகிருஷ்ணன் இருக்கும். நீங்கள் எப்படி டைம் குறிக்க முடியும்? நீங்கள் அதுக்காக சரி பத்து மா ஒம்பது ஒம்பது மாதத்தில் குழந்தை பிறக்க போகுது, ஒம்பதரை மாதத்தில் குழந்தை பிறக்க போது வைங்க, இல்லை இந்த ஒரு மாதம் உள்ள டைம்ஸ் இல்லை, நீங்கள் பதினோராம் மாதம் சர்ஜரி பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா எங்கேயாவது?
முடியாது.
அப்போ அந்த நேரத்தோட நேரத்தை ஏற்று தானே ஆகணும். இப்போ நீங்கள் ninety, ninety one, ninety two, ninety three, ninety four எல்லாமே பெரும்பாலும் கலத்திர தோஷம் உள்ள ஜாதகங்களாக தான் இருக்கும். Ninety eight, ninety nine, two thousand இதெல்லாம் கலத்திர தோஷம் உள்ள ஜாதகங்கள். Eighty four, eighty three, eighty five எல்லாமே கலத்திர தோஷம் உள்ள ஜாதகங்கள். ஒன்றும் பண்ண முடியாது. டைம் குறிக்கிறது நீங்கள் நம்பிக்கையில் குறிக்கிறீங்க. என்ன பண்ணலாம், இன்றைக்கி சர்ஜரி பண்ண போகிறேன் சார், ஏதாவது டைம் சொல்லுங்கன்னா ஹோரையை வேணால் சொல்லலாம். ஹோரை வந்து நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ராகு காலத்துக்குள்ளே ஹோரையை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் மிகப்பெரிய பிரச்சனை வராது. நீங்கள் ஜெயிக்கிறது ஜெயிக்காத விட்டுருங்க, ப்ராப்ளம் வராமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு ஒருத்தர் பிறக்கும் போதும் ஏதாவது ஒரு குழந்தை குருகோரையில், அது என்ன கிழமையாக வேணாலும் இருக்கட்டும், குருகோரையிலையோ இல்லை சுக்கிரஹோரையிலோ புதன் ஹோரையிலோ குழந்தை பிறந்த குழந்தைங்க வீணே போகாது. அது எப்படியோ ஒரு ரூபத்தில் சௌக்கியமாக தான் இருக்கும். அந்த டயத்தை வேணால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாமே தவிர மற்றபடி ஜாதகத்தை பார்த்து சிசரியன் பண்ணுறதை போல் முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அதில் ஏன்னா நீங்கள் ஜோதிடரை நம்பி பண்ணுறீங்க, அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் கேட்குற அந்த அஞ்சாறு நாளும் ஒரு நாளை குறித்து கொடுப்பாரு, அவ்வளோதான். அவர்கிட்ட அந்த பவர் இல்லை. நீ கிரகம் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, சனி பகவானே சுக்கிரன் நீ கொஞ்சம் லெஃப்ட்டில் போ ரைட்டில் வானா நம்ம சொல்லவே முடியாது. அதில் நடக்கிறது தான் அதில் நடக்கும் ஆக்சுவலாக சொல்ல போனால். அதனால் வந்து அந்த மாதிரி குறிக்கிறது குறித்து செசரியன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. அது பண்ணக்கூடாது. அப்படிலாம் கணிதம் பண்ணி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ஏன்னா கிரகநிலையில் அப்படி தானே. இப்போ செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருக்குது, அதனால தான் நிறையா வந்து உங்களுக்கு விமான விபத்து கூட இப்போ நடந்துச்சு. நடந்ததுக்கப்புறம் சொல்லாங்களா, நம்ம நியூ இயர் அன்னைக்கு அதை சொன்னோம், வருஷப்பிறப்பு அன்னைக்கு சொல்லும் போதே இந்த வருஷம். ஆனால் க இந்த நேரத்தில் இந்த இந்த நாளில் நடக்கும்லாம் சொல்லலை ஆக்சுவலாக. ஸோ அதனால் இப்போ ராகு வந்து மேஷத்தில் இருந்தது, அப்போ ஃபுல்லாக வாகனங்கள் பற்றிக்கிட்டே இருந்துச்சு ஆக்சுவலாக. அந்த மாதிரி நாட்களை மேஷத்தில் ராகு விசேஷம்தான். அது என்ன, அங்கேயே அஸ்வினி இருக்குது, பரணி இருக்குது, கிருத்திகை இருக்குது, மூணு நட்சத்திரம் இருக்குது. அது மூவ் ஆகி போயிட்டு இருக்கும்போது அந்த நாட்களில் வந்து நான் ஒரு மாதம் கழிச்சு சர்ஜரி பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா? அதனால் அந்த மாதிரி நாள் குறித்து பண்ணுறது சரியான விஷயம் இல்லை.
இப்போ விரைய செலவு ஏன் ஆகுது, விரைய செலவை எப்படி கட்டுப்படுத்துறது, அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.